Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அரசு ஆதரவுடன் அதானி குழுமம் மேற்கொள்ளும் முறைகேடுகளை கண்டித்தும் உரிய விசாரணை கோரியும் மணிப்பூரில் நிலவும் சூழல் சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்க கோரியும் ஆயுத படைகளுக்கான சிறப்பு அதிகார சட்டத்தை AFSPA வாபஸ் பெற கோரியும் டிசம்பர் 10 உலக மனித உரிமை நாளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் புதுச்சேரியில் ஆர்ப்பாட்டம். மறைமலை அடிகள் சாலை சுதேசி மில் அருகில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமூக நீதி, பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி, அதிகாரப்பூர்வ நிறுவனங்களின் சுதந்திர செயல்பாடு, அமைதி, தேசிய ஒற்றுமை ஆகியவற்றுக்காகவும் பிஜேபியின் தவறான கொள்கைகளுக்கு எதிராகவும் உலக மனித உரிமை தினத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் புதுச்சேரி மாநில குழு சார்பில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில துணைச் செயலாளர் கே. சேது செல்வம் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் ஆர். விஸ்வநாதன், தேசிய குழு உறுப்பினர் ஐ. தினேஷ் பொன்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். மேலும் மாநில குழு உறுப்பினர்கள், தொகுதி செயலாளர்கள் உட்பட பலரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சேது.
நாடு தழுவிய போராட்டம் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய லாலு மோடி அரசு, நடவடிக்கை எடுத்திடு. அதானி மீது நடவடிக்கை, அதானி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மத்திய லாலு மோடி அரசு, தெரியலையா, தெரியலையா? மணிப்பூர் கலவரம் இரட்டை இன்ஜின் ஆட்சியில, இரட்டை இன்ஜின் ஆட்சியில மணிப்பூர் கலவரத்தை, மணிப்பூர் கலவரத்தை தடுக்கத்தான் துப்பில்ல, தடுத்திட கோரியே, தடுத்திட கோரியே கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா நாளிலே நடத்துறோம். மணிப்பூரில் நடக்கின்ற மனித உரிமை மீறல்களை நாடு தழுவிய போராட்டம் நடக்குது பார், நடக்குது பார்.
அரசு, மோடி அரசு.